எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவைப்பட்டால் அவங்க அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பலமுறை சொல்லிட்டேன். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவிட்டிருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும் சொல்லுவோம். அவங்க அதிமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது. அதாவது 2021, 2019, 2016 இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப அடுத்தால என்ன நடக்கணும் அப்படிங்கறத நமக்கு முக்கியம். காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது 90 தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும். எங்களுடைய வழக்கம் அது இல்லை. மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய நமது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக இன்று மாலை வெற்றி பெறுவார். இந்த அரசாங்கம் வந்து போராடுகிறவர்களையும் கேள்வி கேட்கிறவர்களையும் நசுக்க அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கு.
sengottaiyan வந்து டெல்லி போயிருக்காரு, எதுக்காண்டி போனாரு, என்ன போனாரு?
திரு sengottaiyan அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அவங்க ஏற்கனவே நேற்று அவங்க கொடுத்த செய்தி ரிஷிகேசிக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போறது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும். அவங்க எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
நீங்களும் டெல்லி நீங்களும்
இல்ல, கூட்டணி கட்சிகளை வந்து கூறு போடுறதுதான் பாஜக வழக்கம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியிருக்காரு.
காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது 90 தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து 90 தடவை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும். எங்களுடைய வழக்கம் அது இல்லை. இன்னைக்கு நாங்க வந்து ஆல் இந்தியா அளவிலே கூட்டணிக்கு எல்லா முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்திருக்கிறது எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணி எல்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த கூட்டணியை வளர்க்கிறது தான் எங்களது நோக்கமே தவிர அவர் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி.
சார்
முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து 15,000 கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்பட்டதை மிக பெருமையா பேசியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கே கொடுத்தேன். அவங்க வந்து எம்ஓஐ போட்டதுதான் சொல்லியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டுல இருக்கக்கூடிய 2-3 கம்பெனியை தான் அதுல சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இது வரைக்கும் போனதில் வந்து வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தோம், எந்தெந்த கம்பெனி நாட்டுல இருந்துச்சு, நீங்க போய் எந்த எம்ஓஐ போட்டிருக்கீங்க, எம்ஓஐ போட்ட எதெல்லாம் நீங்க நாட்டுல நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம். ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லியிருந்தோம். அவங்க சும்மா இந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர வேற பெருசா எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல.
சார் 2021 மத்திய அமைச்சர் வந்து அதிமுக கூட்டணி போல முயற்சி எடுத்தாப்ல. அப்போ வந்து அது சரியா இதாதனால 21ஆம் ஆண்டு ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி சில முயற்சிகள் எடுத்தாப்ல. அதுக்கு ஒத்து வராதனால அன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சு டிஎம்கே ஆட்சிக்கு வந்தது. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இருந்ததுன்னா ஒரு 30 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சதவீத அடிப்படையில் பார்த்தா தெரிஞ்சது. அப்பவும் முடியல. இப்போ 2026 தேர்தல் வரப்போது இப்ப ஏடிஎம்கே ஒன்று வலிமையாகணும் அப்படிங்கிற மாதிரி கருத்து எல்லாத்துக்குமே இருக்கு. அதுக்கு பாஜக என்ன முடிவு எடுக்க போகுது? ஏற்கனவே சேர்க்கணும் முயற்சியில இருக்காங்க, அதே நடவடிக்கை உண்டாகும்.
அதாவது 2021, 2019, 2016 இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப அடுத்தால என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நமக்கு முக்கியம்.
சார், இப்போ நம்ம டிடிவி தினகரன் ஓபிஎஸ் பாஜக பாஜக கூட்டணி இப்போ எப்படி இருக்குது?
அழைப்பு உங்களுக்கு ஏதாவது அழைப்பு கொடுக்கப்படுமா சார்?
அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவைப்பட்டா நேற்று முன்தினம் மதுரையில நான் பேட்டி கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் அவங்க அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பலமுறை நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான்.
அவங்க தரப்புல அழைத்தது வந்ததா
நான் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நானே போய் அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுப்பேன்.
சார்? இந்த சென்னையில தூய்மை பணியாளர் தொடர்ச்சியா நேற்று கைது பண்ணாங்க, இன்றைக்கு கைது பண்ணாங்க. அவங்க போராட்டத்தை நசுக்கிறவங்க இந்த அரசு செயல்பட்டு இருக்கிறது.
அதாவது தேர்தல் அறிக்கையில தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறார்களோ, அதாவது அவர்களை நிரந்தரமாக்குவோம் என்று அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்ததான் துப்புரவு பணியாளர் கேட்டாங்க. அப்புறம் தொடர்ந்து அவங்க சென்னையில வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்புறம் அந்த உண்ணாவிரதம் இருந்த இடத்தையும் மாத்தினாங்க. அப்புறம் மதுரையில போராட்டம் பண்ணாங்க, அதையும் பண்ணாங்க. இந்த அரசாங்கம் வந்து போராடுகிறவர்களையும் கேள்வி கேட்கிறவர்களையும் நசுக்க அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கு. உதாரணத்துக்கு எங்களுடைய சிறுபான்மை அணியினுடைய வேலூர் இப்ராஹிம் அவர் வந்து ஒரு மருத்துவமனையில போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்கு என்ன முறை வழிமுறைன்னு கேட்டு தான் போயிருக்காரு. வேற எந்த விதமான அவர் முறையில போராடலை, தனியா தான் போயிருக்காரு. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு என்ன முறை இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே உடனடியாக அவர் பல்வேறு வழக்குகளை பதிவு செஞ்சு அவர் அங்கிருந்து நேற்று சிறையில் அடைச்சு இன்னைக்கு கடலூர் சிறை கொண்டு போறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தான் இன்னைக்கு நடக்குது.
தலைமைச் செயலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டுறது, கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டுறது. ஆனா டிஜிபி நியமனத்தை தாமதப்படுத்திட்டு இருக்காங்க.
சார், தமிழ்நாட்டுல வெடிகுண்டு மிரட்டல் கொஞ்சமா நடக்கும், எல்லா மிரட்டலும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆளுங்கட்சி தரப்பா எல்லா மிரட்டல்களும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கு.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக மதிப்புக்குரிய நமது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய நமது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக இன்று மாலை வெற்றி பெறுவார்கள்.
சார், அது போல அண்ணாமலை வந்து திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு தினமலர்ல ஒரு கருத்து வந்து
அதை பத்தி எனக்கு தெரியும், நான் தினமலர் பார்க்கல.
சார், sengottaiyan வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் உங்களை சந்திக்கிறதா
இல்லை, எனக்கு அந்த தகவல் இன்னும் வரல.
சார், தமிழக பாஜகவினர் வந்து sengottaiyan
அதை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது.
சார், தமிழக பாஜகவினர் sengottaiyan சந்திப்பீங்களா? நான் அவர் வந்து அதிமுக இருந்து போயிருக்காரு. அதிமுக நீங்க ஒருங்கிணைந்து செல்லணும்னு சொல்றீங்க.
அதான் நாங்க அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே
உங்களுடைய கொள்கையும் sengottaiyan சொல்றது ஒரே மாதிரி இருக்குது. அப்ப நீங்க வந்து sengottaiyan சந்திப்பீங்களா? தொடர்ந்து தொடர்பு.
அது என்னன்னா, அவங்க அதிமுக எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவிட்டிருக்காங்க.
ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லுவோம்னா அவங்க அதிமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.
நீங்க டெல்லிக்கு போயிருந்தா ஒரு தகவல் இருக்குது, டெல்லிக்கு போய் வேற கூட்டணி.
நான் கண்டிப்பா டெல்லிக்கு போறேன் 11ஆம் தேதி.
என்னைக்கு சார்?
அது sengottaiyan சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, கேட்டு சொல்லுங்க.
சார், பொதுவாகவே வெளியில ஒரு பேச்சு என்ன, sengottaiyan வந்து பாஜக தான் தோண்டி விடுது, அதிமுக உடைக்கிற வேலையை ஒரு பேச்சு இருக்கு.
அதுக்கப்புறம் பேசுறேன். இதை இல்ல, இது எல்லாத்தையும் தூண்டி விடுற யாரு தெரியுமா? நீங்க உள்பட இந்த மீடியாவெல்லாம் தூண்டி விடுறாரு தெரியுமா? திமுக அரசாங்கம். திமுகவுடைய தூண்டுதல்ல தான் இவ்வளவு வேலைகளுமே நடக்கும். எல்லா பின்னணிக்கும் காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் காரணம்.
திமுக வந்து தொடர்ந்து தமிழகத்துல முதலீடு வருது, அந்த மாதிரி அவங்க பெருமையா பேசிருக்காங்க. எங்களோட ஆட்சி சாதனைகள் சொல்லிட்டு.
அதாவது சீனின்னு எழுதிட்டு நக்குனா இனிக்காது, அது நடைமுறையை கொண்டு வரணும். அவ்வளவுதான்.